MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ஊற வைத்த பாதாம் பருப்பு உடலுக்கு நல்லதா? ஆய்வில் கூறிய உண்மை பற்றி இப்போது பார்க்கலாம். பாதாமை இரவில் தண்ணீரில் ஊற வைத்து இதை காலையில் உண்ணுதல் உடலுக்கு நன்மை தருமா என்பதை ஆய்வில் கூறியுள்ளனர். அதை பற்றி இப்போது பார்க்கலாம். பெரும்பாலான மக்கள் ஊற வைத்த பாதாம் உண்ணுவது வழக்கம். பாதாமில் நிறைய சத்துக்கள் காணப்படுகிறது. இதில் உள்ள பைட்டிக் ஆசிட் எனப்படும் வேதிப்பொருள் இருப்பதால் இது உடலில் பல நன்மைகளை தருகிறது. இதை அசைவ உணவு அதிகம் சாப்பிடாதவர்கள் இந்த அசைவ உணவில் உள்ள சத்துக்களை எடுத்துக்கொள்ள இந்த பாதாமை உண்ணலாம். அந்த அளவிற்கு இதில் சத்துக்கள் நிறைந்து காணப்படுகிறது. இரவில் தண்ணீரில் பாதாமை ஊற வைத்துவிட்டு மறுநாள் காலையில் தண்ணீரை வடிய வைத்துவிட்டு எளிய பாதாமை பலர் உட்கொள்கின்றனர். இப்படி ஊற வைத்து தண்ணீரை வடிகட்டிய பின்னர் சாப்பிடுவதால் ஊற வைத்த பாதாம் கொழுப்பு உணவுகளில் செயல்படும் லிப்பிட் பிரேக்கிங் என்சைம் லிபேஸை வெளியிடுகிறது மற்றும் ஒட்டுமொத்த செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இது மலச்சிக்கல் பிரச்சனைகளை குறைக்கிறது மற்றும் உங்கள் குடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கிறது. பாதாமில் உள்ள பொட்டாசியம், புரதம் மற்றும் மெக்னீசியம் உங்கள் இதயத்தின் ஆரோக்கியமான துடிப்புக்கு சிறந்தது. இது இருதய நோய்களின் அபாயத்தை குறைத்து உங்கள் இதய ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்கும். எனவே ஊற வைக்காத பாதாமை விட ஊற வைத்த பாதாம் பருப்பு மிகவும் சிறந்தது. நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு ஆரோக்கிய குறிப்புகளில் உங்களிடம் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.